வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இப்போ ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. என்ன? பிரதமர் மோடி அவர்களுக்கு அடுத்த வருஷம் அமைதிக்கான நோபல் பரிசை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? போர் நடக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்கக்கூடிய, போர் நடக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கக்கூடிய உக்ரைனுக்கு போய் அமைதி வேண்டி உக்ரைனுக்கு போய் அமைதி பேச்சை வந்து பிரைம் மினிஸ்டர் நடத்தியிருக்காரு. அது மாதிரியே ரஷ்யாவுக்கு போய் போரை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, அமைதியாக பேச்சுவார்த்தை நடத்தி அதன் மூலமாக தீர்வை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்டையும் பிரதமர் பேசியிருக்காரு, உக்ரைன் கிட்டையும் பேசியிருக்காரு. அதனால அடுத்த வருஷம் அமைதிக்கான நோபல் பரிசு இருக்கு பார்த்தீங்களா, அதை பிரதமர் மோடி அவர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் பேசியிருக்காங்க. தமிழிசை அவர்களுடைய இந்த கருத்துக்கு பாஜகவினர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம், தமிழிசை அவர்களை பற்றிய ஒரு டாபிக்னால சொல்றேன். ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. சென்னையில தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு வேற லெவல் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா. இப்போ என்ன சொன்னாரு அப்படின்னா, எழுதி வச்சுக்கோங்க, உறுதியா சொல்றேன், நல்லா யோசிச்சுட்டு தான் சொல்றேன். திமுக பாஜக இவங்களுக்கு இடையே கூட்டணி எப்போதுமே இருக்காது, திமுகவோடு எப்போதுமே பாஜக கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சென்னையில நேற்று ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. திமுக மட்டும் கிடையாது, அதிமுகவும் சேர்த்து தான். திராவிட கட்சிகளே நம்ம வந்து அழிக்கணும், திராவிட கட்சிகளே நல்லது வந்து கிடையாது, அதனால திராவிட கட்சிகளோடு கூட்டணி அப்படிங்கிற அந்த பேச்சே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தாரு. அப்ப திமுகவுக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் அண்ணாமலை ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தாரு. இதை நம்ம பார்த்தோம். அதை பத்தி நிறைய பேர், நிறைய தலைவர்கள் கருத்து வந்து தெரிவிச்சுருக்காங்க. இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநில தலைவர் பேசலாம், பேசுறதுக்கு உரிமை இருக்கு, முடிவெடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு. அது பார்த்தீங்கன்னா டிபேட்டு, சில டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா விவாத பொருளாக வந்து மாறும், நிறைய பேருடைய கருத்துக்கள் வந்து கேட்கப்படும். அதனால மேடையில் மட்டும், மேடையில் பேசுறதை மட்டுமே வச்சு நம்ம முடிவு செய்யப்படுறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. கூடவே என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி நான் பேசுறதுனால மேடையில் பேசுறதை வச்சு மட்டுமே நம்ம வந்து முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் சொன்னதுக்கு சில பேர், பாஜக இருக்கக்கூடிய சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை எந்த கருத்து சொன்னாலும் குறிப்பா இந்த கூட்டணி குறித்து அதிமுகவோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் முன்வைக்கும் போது ஏன் வந்து இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏன் வந்து மறுத்து பேசுறீங்க, அதுவும் பொது வெளியில செய்தியாளர் சந்திப்பில் ஏன் வந்து மறுத்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட்ஸ் அப்பப்போ வந்து நடக்கும். தமிழிசை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி நான் சொன்னதுனால அண்ணாமலைக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை, அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை அவர்கள் பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவும் வந்து கிளப்பி விடாதீங்க. ஏன்னா அவருடைய அனுபவம் வேற, என்னுடைய அனுபவம் வேற. நான் அஞ்சு வருஷத்துக்கு மேலாக ஸ்டேட் பிரசிடென்ட்டாக நான் வந்து இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினருடைய கருத்து என்னன்னா, திராவிட கட்சிகளோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு முடிவாக இருக்க முடியும். திமுகவும் அதிமுகவும் ஒரே மாதிரியான கட்சிகள் தான், பேரு தான் டிஃப்ரெண்ட்டு. அப்போ அவங்க கூட நம்ம கூட்டணி போனோம் அப்படின்னா இண்டிவிஜுவலாக நம்மளால் வளர முடியாது. இப்போ திராவிட கட்சிகளோடு இந்த எலெக்ஷன்ல இப்போ அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா நமக்கு தமிழகத்தில் பன்னெண்டு விழுக்காடு வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? அப்போ திராவிட கட்சிகளோட கூட்டணியில் இல்லாமல் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் நம்மளுடைய ஓட் பேங்கை வந்து நம்ம வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்னு பாஜகவினர் குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் அண்ணாமலை திராவிட கட்சிகளையே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஸோ அவருக்கு சப்போர்ட்டிவா மூத்த தலைவர்கள்லாம் நில்லுங்க அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்களுடைய கருத்து இதாக தான் இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருச்சியுடைய எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. வார்த்தை மோதல்லாம் வெடிச்சிருக்கு. இதை வந்து நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வருண்குமார் திருச்சி எஸ்பி வந்து அவருடைய சமூக வலைதளத்தில் என்ன ஷேர் பண்ணியிருக்காருன்னா, ஆல்ரெடியே வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மேலே டிஃபமேஷன் கேஸ் வந்து போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் வந்து அறிவிச்சிருந்தாரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ விஷயம் என்னன்னா, என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, திரள் நிதியிலோ பிச்சை எடுத்தோ வந்த பதவி அல்ல. இப்போ நான் வந்து ஐபிஎஸ் பதவியில் இருக்கேன்ல, அது திரள் நிதியிலோ பிச்சை எடுத்தோ வந்த பதவி கிடையாது. கடினமாக உழைத்து இரவு பகலாக படித்து கண்ணீர் சிந்தி ரத்தம் சிந்தி ஸோ நான் வந்து ஐபிஎஸ்ஸாக வந்து ஆயிருக்கேன். அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தில் யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனில் ஆல் இண்டியா ரேங்கிங்கில் தேர்ட் ரேங்க் வந்து நான் வந்து பிடிச்சிருக்கேன். இது வந்து திரள் நிதியிலோ பிச்சை எடுத்தோ வந்த பதவி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருச்சியுடைய எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவுக்கு பிறகு மறுபடியும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் சில பதிவுகளை சமூக வலைதளத்தில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு எதிராக பதிவுகள் போட்டுருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்னா, கேரளாவையே அதிர வைத்திருக்கக்கூடிய ஒரு கமிஷனுடைய ரிப்போர்ட் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஹேமா கமிஷன் ரிப்போர்ட்டு இப்போ வந்து வெளிவந்திருக்கு. மிகப்பெரிய அதிர்வலையை கேரளாவில் ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவில் இருக்கக்கூடிய நடிகைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத ஆய்வு செய்யறதுக்காக கேரளா கவர்மெண்ட் ஒரு கமிட்டி வந்து போட்டிருந்தாங்க. ஹேமா கமிஷன் வந்து போட்டிருந்தாங்க. அந்த கமிஷனை ஆய்வுகள்லாம் நடத்தி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ சான்ஸ் கேட்கக்கூடிய, இப்போ வந்து சினிமா துறையில் சான்ஸ் கேட்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. காம்ப்ரமைஸு, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது மாதிரி பல பிரச்சனைகளை அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போது ஒரு நடிகைக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கப்படுதுன்னா அவங்களை எதிர்த்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த சினி ஃபீல்டில் இருந்தே ஒதுக்கி வைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரியான தயக்கல் தயக்கங்கள்னால பெண்கள் வெளிப்படையாக இந்த பாலியல் தொந்தரவுக்கு ஆளாகக்கூடிய நடிகைகள் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பனாக வந்து அவங்களால பேச முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா கமிஷன் அவங்க ரிப்போர்ட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக பார்த்தீங்கன்னா ரேவதி சம்பத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, அவங்க பார்த்தீங்கன்னா நடிகர் சித்திக் அப்படிங்கிறவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க.
நடிகர் சித்திக் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவுடைய நடிகர் சங்கத்துடைய தலைவராக வந்து இருந்தவர். அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இதன் எதிரொலியாக இப்போ அவர் வந்து அந்த தலைவர் பொறுப்பை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இன்னொரு ஒரு ஷாக்கிங் என்ன அப்படின்னா, ரியாஸ் கான் இருக்கார்ல, வின்னர் படத்தில் கட்டதுரை கேரக்டரில் வந்து நடிச்சிருப்பார்ல, ரியாஸ் கான் மீதும் ரேவதி சம்பத் அவர்கள் இப்போ பாலியல் தொந்தரவு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. ரியாஸ் கான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிகர் சித்திக் இருக்கார்ல, அவருடைய ரிலேஷன் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் கேள்விப்பட முடியுது. ஹேமா கமிஷன் முன்பாக பல்வேறு நடிகைகள், கேரளாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நடிகைகள் அவங்க எந்தெந்த பாலியல் தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்கு. இந்த ரிப்போர்ட் இப்போ கேரளாவில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.